maari serial April 13க்கான promo தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். மாரி பார்த்தீங்கன்னா ஹாசினியை பார்க்க ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாரி குழந்தை இறந்ததை நினச்சி அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ ஹாசினி சொல்லுவாங்க, உன் குழந்தைய நினச்சி நீ வருத்தப்படாத, உன் குழந்தை வந்து என் குழந்தை மாதிரி, என் குழந்தைய உன் குழந்தை மாதிரி நினச்சிக்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்திக்கிட்டு இருப்பாங்க மாரியை ஹாசினி. அப்போ மாரியோட அம்மா வந்து அழுதுகிட்ட, கடவுளே என் பொண்ணுக்கு மட்டும் எதுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறேன், என் பொண்ணுக்கு மட்டும் எதுக்கு துன்பம் மேலே துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. என்னோட பேரப்பிள்ளையோட உயிரை பறிச்ச நீ என்னோட உயிரை பறிச்சிருந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷமாக போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி மாரியோட அம்மா வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ மாரி வந்து எதுக்குமா இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் அழுதுகிட்டு இருப்பாங்க அந்த டயத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாராவையும் பாண்டியும் காமிப்பாங்க. அப்போ பாண்டி சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து மாரியோட குழந்தை வேணும் தானே, அதை கண்டிப்பாக நான் தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாரா கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு தாரா சொல்லுவாங்க, கண்டிப்பாக மாரியோட குழந்தை வந்து மிஸ்ஸே ஆகக்கூடாது பாண்டியன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை கேட்டுட்டு பாண்டியன் ஏற்காடு பூரா சல்லடை போட்டு சலிக்க சொல்லிடுறேன், ஏற்காடு பூரா நம்ம பயலோட அனுப்பி வச்சிருக்கேன், அவங்க எப்படியாவது கண்டுபிடிச்சி கொண்டுட்டு வந்துருவாங்க அப்படின்னு பாண்டி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க தாரா கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி ஹாசினி, ஸ்ரீஜா, மாரி, சூர்யா எல்லாருமே ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. அவங்க வந்ததோட ஹாசினிக்கும் ஸ்ரீஜாவுக்கும் ஆரத்தி எடுக்கிறதுக்காக தாரா வந்து ரெடியாக நிற்பாங்க வீட்டு வாசலில். அப்போ பார்த்தீங்கன்னா ஹாசினியும் ஸ்ரீஜாவும் ஆளுக்கு ஒரு குழந்தைய கையில் வச்சுருப்பாங்க. மாரி மட்டும் குழந்தை இல்லாமல் ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க அந்த இடத்துல. அப்போ தாரா வந்து சூர்யா பார்த்து கேட்பாங்க, மாரி சூர்யா நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தீங்க அப்படின்னு தெரியாத மாதிரியே கேட்பாங்க. அதுக்கு சூரி சொல்லுவாங்க, அப்பா வந்து கால் பண்ணாங்கம்மா, அதான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஹாசினி கூட வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ டக்குன்னு தாரா வந்து மாரியை பார்த்துட்டு, மாரிக்கு பிரசவம் ஆயிடுச்சு பொருக்கு, எங்கே குழந்தை எங்கே? இல்லை இல்லை தப்பு தப்பு, தேவி அக்கா எங்கே அப்படின்னு மாரியை பார்த்து கேட்பாங்க. அப்படி கேட்டதோட அங்கே இருக்கவங்க எல்லாருமே சைலண்டாக இருப்பாங்க. அப்போ மாரியோட அம்மா சொல்லுவாங்க, இந்த மாதிரி மாரிக்கு குழந்தை பிறந்து அது இறந்து போயிருச்சு தாரா அப்படின்னு சொன்னதோட தாரா வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. அப்படியே அதிர்ச்சி அடைஞ்ச மாதிரியே ரொம்ப சீன் போடுவாங்க அந்த இடத்துல. சீன் போட்டுக்கிட்டே தேவி அக்கா வந்து மாரிக்கு குழந்தைய பிறக்க போகிறத நினச்சா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், இப்படி குழந்தை இறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அந்த இடத்துல நடிப்பாங்க. அப்படி அவங்க ஆக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு மாரியோட அப்பா கடுப்பாகி, இப்போ தான் நான் சூரியையும் மாரியையும் எடுத்து சொல்லி அவங்கக்கிட்ட புரிய வச்சிருக்கேன், இந்த நேரத்தில் நேரம் தெரியாமல் நீ வேற இப்படி பண்ணுற, முதல்ல அவங்கள ஆர்த்தி எடுத்து உள்ள வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போ அப்படின்னு மாரியோட அப்பா சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா தாரா வந்து ஸ்ரீஜாவுக்கும் ஹாசினிக்கும் ஆரத்தி எடுக்கிறதுக்கு நிற்பாங்க. அப்போ டக்குன்னு ஸ்ரீஜா வந்து மாரியை கூப்பிட்டு, மாரி உனக்கு தான் குழந்தை இல்லையே, நீ மொதல் எட்டி தள்ளி போ, எங்களுக்கு அவங்க ஆரத்தி எடுக்கட்டும், இல்லைன்னா உன்னோட தோசை வந்து எங்களுக்கும் ஓட்டிக்கிட்டுனா எங்கள் குழந்தையும் அதை அடிச்சிடும் அப்படின்னு மாரியை பார்த்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு மாரியோட அம்மா கடுப்பாயிருவாங்க. இல்லத்த நான் என்ன சொல்கிறேன்னா உங்கள் குழந்தையோட ராசி வந்து எங்களை அடிச்சிருச்சுன்னா எங்கள் குழந்தையும் ஏதாச்சும் ஆகிடும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து அந்த இடத்துல மழுப்புவாங்க. அதுக்கப்புறமா மாரியையும் சூர்யாவையும் தள்ளி நிற்க வச்சுட்டு ஸ்ரீஜாவுக்கும் ஹாசினிக்கும் தாரா வந்து ஆரத்தி எடுப்பாங்க. இதில் ஒரு என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, மாரியோட குழந்தை வந்து உயிரோட தான் இருக்கும். அதை கொல்றதுக்காக தாரா வந்து ஆளுங்களை ஆற்காட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஹாசினியோட குழந்தைக்கும் ஸ்ரீஜாவோட குழந்தைக்கும் சக்கரை தண்ணி ஊற்றி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாரி வந்து அதை பார்த்து ரொம்ப கண் கலங்கி நிற்பாங்க. அப்போ சூர்யா சொல்லுவாங்க, மாரி நீ ஒன்றும் கவலைப்படாத, ஸ்ரீஜா வந்து அப்படி சொன்னால் நீ எதையும் நினச்சிக்காத அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து மாரியை சமாதானப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா மாரி வந்து வீட்டுக்குள்ளே போய்ட்டு தேவியோட ஃபோட்டோவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு வேண்டிப்பாங்க. நீங்கள் தானே எனக்கு மகளாக பிறக்க போகிறீங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஏமா இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க தேவி ஃபோட்டோவை பார்த்து. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.